Hi hello welcome to my channel. தொப்பைக்கு எதிரி தக்காளி தர்பூசணின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டுமே எனக்கு பிடிக்காது. அப்போ எப்படி தொப்பையும் குண்டாவும் ஆனன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கும்போது தான் கண்ட நேரத்தை கண்டதை சாப்பிட்டதோட விளைவு ஃபேட் ஆகிட்டேன். பசிக்கல நான் சாப்பிடாத, வயிறு புடைக்க உண்ணாத, வாயை திறந்து மெல்லாதன்னு சொல்லிட்டு எவ்வளோ பாட்டி சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே கேட்கல. ஆனந்தமாக ஆரோக்கியமாக இருந்தால் பொருளாதாரம் தானாக வரும்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களான்னு கேட்டால் நம்ம பதில் சொல்லுவோம். ஆரோக்கியமாக இருக்கீங்களான்னு கேட்டால் நம்மளால் பதில் சொல்ல முடியுமா? ஒரு நிமிஷம் ஸ்டக் ஆகும் இல்லையா? ஒரு ஜீரோ பக்கத்தில் எத்தனை ஜீரோ போட்டாலுமே அதுக்கு மதிப்பு கிடையாது. ஆனால் ஜீரோ பக்கத்தில் ஜீரோ ஜீரோவோட ஒரே ஒரு நம்பர் மட்டும் சேர்த்தோம்னா, ஒன்றுங்கிற ஒரு நம்பர் சேர்த்தோம்னா அதோட மதிப்பே தௌசண்ட். ஒரு ஜீரோங்கிறது பணம், இன்னொரு ஜீரோ லட்சியம், இன்னொரு ஜீரோ குடும்பம். மூணுமே உடல் நலம்ங்கிற ஒன்றாம் நம்பர் இல்லைன்னா அதோட மதிப்பே இல்லைன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஹெல்த்தாக எப்படி இருக்கணுங்கிறத fat to fit ஜர்னியில் நான் ஷேர் பண்ண போகிறேன். என்னோட health ஜர்னியை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நூற்றி பத்து கிலோ எக்ஸஸ் வெயிட்லேருந்து நாற்பத்தெட்டு கிலோ லாஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் நான் லாஸ் பண்ண வேண்டியது இருக்குது. உங்களோட முழு ஆதரவும் எனக்கு தருவீங்கிறத நம்பி இந்த சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். Follow for more videos. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
Tata, bye.